My V3 arts குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் எல்லாருமே ஒரு 10ஆம் கிளாஸ் மாணவர்களாக மாறிட்டோன்னு தான் சொல்லணும். எப்போ ரிசல்ட் வரும்னு காத்துட்ருக்க ஒரு மாணவனோட மனநிலையில் தான் நம்ம மைவி 3 ஆர்ட்ஸ் குடும்ப உறவுகள் எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தோம். அதுவும் போன வாரம் வந்து ரொம்ப மன உளைச்சலோடு இருந்தவங்களுக்கு இன்றைக்கி ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி கிடச்சிருக்குது. எம்டி சாருக்கு நாளைக்கு ஹியரிங் டேட் கொடுத்துருக்குறாங்க. எல்லாரும் சந்தோஷமாக இருங்க. மைவித்திரி எம்டி சாரும் மைவித்திரி குடும்ப உறுப்பினர்களும் பல சோதனைகளை கடந்து வந்திருக்கோம். நாளைக்கு நமக்கான சாதனை நாளாக மாறணும். எம்டி சாருக்கு கண்டிப்பாக பெயில் கிடைக்கும். எம்டி சாருக்கு ஹியரிங் டேட்டு நாளைக்கு கொடுத்துருக்காங்க. நாளைக்கே பெயில் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அல்லது நீதிபதி வந்து ஓரிரு நாள் ஒத்தி வைக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். காத்திருப்பதுங்கிறது இங்கே ரொம்ப அவசியம். எம்டி சாருக்கு வந்து கண்டிப்பாக பெயில் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். சப்போஸ் ஓரிரு நாள் ஒத்தி வைத்தால் கூட நம்ம வந்து மன உறுதியோடு அதை எதிர்கொள்ளணும். எம்டி சாருக்கு 100% பெயில் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு காத்திருப்போம். நாளைக்கு எம்டி சார் வெளியில் வரணும். நம்ம கம்பெனியோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றியும் மக்கள் எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்கிற பேமெண்ட் பற்றியும் என்ன நிலைப்பாடுங்கிறத எம்டி சார் வெளியில் வந்து வீடியோ போடுவாங்க. எம்டி சார் குரலை கேட்கறதுக்காகவே நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறோம். எம்டி சார் வந்து அவருடைய உற்சாகமான குரலில் நம்மக்கிட்ட உரையாற்றினாலே போதும், நமக்கு புது நம்பிக்கை கிடைக்கும், புது தன்னம்பிக்கை கிடைக்கும். கண்டிப்பாக நாளைக்கு எம்டி சாருக்கு பெயில் கிடைக்கணும். உங்களைப் போலவே நானும் அவளோட காத்துக்கிட்டு இருக்கிறேன். இனிய இரவு வணக்கம். நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நாளை சந்திப்போம்.